நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் அஇஅதிமுக தலைமையில் அமைப்பெற்ற கூட்டணியில் புதிய தமிழகம் அங்கம் பெற்று எங்களுக்கு அழிக்கப்பெற்றக்கூடிய தென்காசி நாடாளுமன்ற தொகுதியில் புதிய தமிழகம் கட்சி போட்டியிட இருக்கிறது புதிய தமிழகம் கட்சி துவங்கப்பெற்று இருபத்தி ஏழு ஆண்டுகள் நிறைவுற்று நாங்கள் இருபத்தி எட்டாவது ஆண்டிலே அடியெடுத்து வைக்கிறோம் புதிய தமிழகம் கட்சி துவங்க பெற்ற இருந்து நாங்கள் ஏறக்குறைய பத்துக்கும் மேற்பட்ட சட்டமன்ற நாடாளுமன்ற தேர்தல்களில் களம் கண்டிருக்கிறோம் எல்லா தேர்தல்களிலுமே நாங்கள் தேர்தல் ஆணையத்தால் புதிய தமிழகம் கட்சிக்கு என்று ஒதுக்கப்பட்டிருக்கக்கூடிய சிறப்பு சின்னத்திலேயே போட்டியிட்ருக்கிறோம் இடையிலே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் மட்டும் நாங்கள் வந்து கூட்டணி சின்னத்திலே போட்டியிட்டோம் இப்பொழுது நடைபெறக்கூடிய இந்த தேர்தலில் எங்களுக்கு சிறப்பு சின்னம் தனி சின்னம் ஒதுக்க கோரி நாங்கள் தேர்தல் ஆணையத்திடம் ஏற்கனவே பிப்ரவரி மாதத்திலேயே மனு அளித்து அவர்கள் உரிய நேரத்தில் நடவடிக்கை எடுக்காத காரணத்தினாலே கடந்த பதினைந்தாம் தேதி டெல்லி உயர் நீதிமன்றத்திலே வழக்கு தொடர்ந்து உடனடியாக எங்களுக்கு வந்து நாங்கள் கேட்டிருக்கக்கூடிய டிவி சின்னத்தை ஒதுக்கி தருமாறு தேர்தல் ஆணையத்துக்கு டெல்லி உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கிறது இன்னும் ஓரிரு நாளில் எங்களுக்கு அந்த சின்னம் ஒதுக்கப்படும் என்று நாங்கள் நம்புகிறோம் என்று சொன்னால் இப்பொழுது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கூட்டணியிலே அங்கபெற்றக்கூடிய கட்சிகளுக்கு அவர்கள் இடம் ஒதுக்கப்பட்டு உடனே உடனடியே ஓரிரு சின்னங்கள் வழங்கப்படுகிறது எனவே தேர்தல் ஆணையம் நியாயத்தினுடைய அடிப்படையில் ஜனநாயக ரீதியாக எந்த விதமான பார்வற்றும் இல்லாமல் புதிய தமிழகம் கட்சிக்கும் நாங்கள் வந்து ஒரு தொகுதியிலே போட்டியிடுகிறோம் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதே தான் போட்டியிட்டோம் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் அதுதான் போட்டிட்டோம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்றத்தில் தனித்து அறுபத்தி ஒரு தொகுதியில் போட்டியிட்டதும் அதில் தான் போட்டியிட்டோம் எனவே அந்த நியாயத்தினுடைய அதனுடைய அடிப்படையில் எங்களுக்கு வந்து நாங்கள் கேட்டிருக்கக்கூடிய சின்னத்தை தேர்தல் ஆணையம் ஒதுக்கும் என்று நாங்கள் நம்புகிறோம் அதுதான் சரியாக இருக்க முடியும் ஒருவேளை அது ஒதுக்கப்படவில்லை என்று சொன்னால் வேறு சின்னத்தை நாங்கள் தேர்ந்தெடுத்து நாங்கள் வந்து அதில் தான் வந்து போட்டிடுவோம் எனவே அதை வந்து நான் புதிய தமிழகத்தில் வந்து பல பேர் வந்து இந்த சின்னமா அந்த சின்னமா என்று தேர்தல் தேவையில்லாமல் குழப்பத்தை உருவாக்குகிறார்கள் அதனால் வந்து புதிய தமிழகம் கட்சி இப்பொழுது நாங்கள் ஏற்கனவே போட்டியிட்ட அந்த சின்னம் தேர்தல் ஆணையத்தால் ஒதுக்கப்பட்டால் அந்த சின்னம் அதாவது இந்த டிவி சின்னத்திலே போட்டியிடுவோம் ஒருவேளை வந்து அது ஒதுக்கப்படல வேறு சின்னம் ஒதுக்கப்பட்டால் அந்த சின்னத்தில் போட்டியிடுவோம் எனவே தனி சின்னம் தான் எனவே கூட்டணி கட்சியினுடைய சின்னம் இல்லை என்பதை நான் இந்த நேரத்திலே தெளிவுபடுத்த விரும்புகிறேன் ஏன்னா அது வந்து புதிய தமிழக கட்சியினுடைய நிர்வாகிகளுக்கும் அந்த குழப்பம் வரக்கூடாது மக்களுக்கும் அந்த குழப்பம் வரக்கூடாது கூட்டணி கட்சிக்காரர்களுக்கும் இந்த சின்ன அந்த குழப்பம் வரக்கூடாது நாங்கள் போட்டியிடக்கூடிய ஒரே சின்ன ஒரே தொகுதி அந்த தொகுதியில் நாங்கள் தனித்து போட்டியிட்டால் தான் இந்த கட்சியினுடைய தனித்துவத்தை நாங்கள் நிரூபிக்க முடியும் மக்களை பொறுத்த மட்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பார்த்தீங்கன்னா நாங்கள் புதுசாக முதலில் தேர்ந்தெடுத்தோம் எங்களுக்கு ஓ ஓட்டப்படாரம் சட்டமன்ற தொகுதியில் இருபத்தி ஏழாயிரம் வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற வைச்சாங்க இன்னொரு தொகுதி நிலக்கோட்டையில் இருபத்தி ஒன்பதாயிரம் ஓட்டு வித்தியாசத்தில் விஜய்கி வச்சாங்க ஆனால் மக்களுக்கு வந்து சின்னங்கள் பெரிய அளவுக்கு பொருட்டாக இருப்பதில்லை எங்களை வெற்றி பெற வேண்டும் என்று முடிவெடுத்து விட்டால் மக்கள் வந்து தேடிப்பிடித்து நிச்சயமாக வந்து வாக்களிப்பார்கள் எனவே அந்த நம்பிக்கை எங்களுக்கு இருக்கிறது எனவே யாரும் இது குழப்பத்துக்கு ஆளாக வேண்டியதில்லை புதிய தமிழகம் கட்சி தேர்தல் ஆணையத்தால் ஒதுக்கப்படுகின்ற அந்த சின்னத்தில் தான் போட்டியிடும் என்பதை நம்முடைய ஊடக நண்பர்கள் வாயிலாக நான் தெளிவுபடுத்த விரும்புகிறேன் எங்கள் கட்சி ஆரம்பித்த தொண்ணூற்றி ஆறில் தொண்ணூற்றி எட்டில் வந்து ஃபர்ஸ்ட் நாடாளுமன்ற தேர்தல் சிந்தோம் தொண்ணூற்றி ஆறில் நான் தனியாக ஆறு தொகுதியில் மட்டும் போட்டியிட்டோம் இப்போது வந்து ஒரு மூணு வாரம் டைம் இருக்குது அன்னைக்கு கரெக்டாக பதினாலு நாள் தான் டைம் இன்னைக்கு வந்து வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்கு இருக்குது வச்சுங்களா சின்னம் கிடச்சா தான் மக்களுக்கு வித்தின் அவர் ஒரே மணி நேரத்துக்குள்ளே மக்களுக்கு வந்து போய் சேர்த்துருங்க புதிய இடம் தென்காசி தொகுதியில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்கள் அதாவது வந்து விளக்கமாக ஜனநாயக ரீதியாக தான் நாங்கள் முடிவெடுப்போம் நேற்று தான் கூட்டணி முடிவாச்சு அதனால் வந்து எல்லாருக்கும் மாவட்ட செயலாளர்கள் எல்லாத்தையும் அங்கே வந்து மனு கொடுங்கன்னு சொல்லிக்கிறோம் இருபத்தி நாலாம் தேதிக்குள்ள யார் போட்டியிடுவது என்பது மனுக்கள் எல்லாம் பெற்றுட்டு எல்லாருடைய கருத்தையும் பெற்றுக்கொண்டு வேட்பாளர்கள் வந்து வேட்பாளர் வந்து அறிவிக்கப்படும் யாருக்கும் இது வந்து நாங்க வந்து மலையோடு மோதிக்கொண்டிருக்கின்ற பொழுது கூழாங்கல்களுக்கெல்லாம் நாளை பரிசொல்வதற்கு தயாராகல அதை பத்தி நீங்க கிட்ட